அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எனது அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. தயவு செய்து இதை நவட்டி விட்டுறாமல் எல்லாரும் தயவு செய்து பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு ஓரிரு வார்த்தைகளை பதிவு செய்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து பேசுகிறேன். ராமநாதபுரத்தில் இருந்து கீழக்கரை செல்லுகின்ற வழியிலே பிவிஎம் மனநல காப்பகம் செயல்பட்டு வருகிறது இறையருளால், பொதுமக்களுடைய ஆதரவோடு. இங்கே எங்களுடைய கட்டடத்திலே மேல் தளம் பாதி வேலையோட பொருளாதார பற்றாக்குறையால் நின்று விட்டது. மழை பெய்ததனால் அங்கே தண்ணீரெல்லாம் அடுத்த கீழே பில்டிங்கில் சைடுகளில் இறங்க ஆரம்பிக்குது. பெரிய சிரமத்தில் இருக்கின்றோம். அதுபோல் அந்த பிள்ளைகளுடைய துணிகளை எல்லாம் காய வைப்பதற்கு ஒரு செட்டு ஒன்று போடாமல் கிடக்கிறது. இப்படி சில பணிகள் பெண்டிங் இருக்கிறதுனால தயவு செய்து இதை பார்க்கக்கூடிய நீங்கள் அல்லாவுக்காக நீங்கள் இதை உதவி செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய மூன்று செய்திகளை உங்களுக்கு பதிவிடுகிறேன். ஒன்று, ஆதரவற்றவர்களை அரவணைத்தால் நானும் நீங்களும் சொர்க்கத்திலே ஒன்றாக இருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை நமக்கு நசீபாக்கி தருவானாக. இன்னொரு மற்றொரு ஹதீஸ், ஒருவரை ஒருவரை வாழ வைத்தால் ஒரு சமுதாயத்தை வாழ வைத்தவர் போல ஆவீர் என்று அல்லாஹுடைய தூதர் கூறியிருக்கிறார்கள். அதை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். மூன்றாவதாக ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். ஒரு மனிதன் உண்டு கழித்தது, உடுத்தி கிழித்தது, பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்ததை தவிர வேறொன்றும் அடைய மாட்டார் ஆதமுடைய மகன் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே நாம் எல்லோரும் ஒரு நாள் மரணித்து விடுவோம். நல்லறங்களில் ஈடுபட்டு இந்த பிவிஎம் பணிகளை முடிக்க இதை பார்க்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களை தொடர்பு கொள்வதற்காக இந்த டிஸ்பிளேலேயே நம்பர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என் பேர் வந்து இதனுடைய நிறுவனர் டாக்டர் அப்துல் ரசாக், ராமநாதபுரத்திலிருந்து பேசுகிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை, ஆதரவுகளையும் ஆலோசனைகளையும் எதிர்பார்த்தவனாக நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.